அன்பு உள்ளங்களுக்கு வணக்கம். Murugesh Real Estate, நான் உங்கள் முருகேஷ் பேசுகிறேங்க. நம்ம சேனலுக்கு நீங்கள் ஃபஸ்ட் டைம் வர்ற மாதிரி இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கங்க. அப்போ தான் நான் போடுற அடுத்தடுத்த வீடியோ வந்து உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாமுங்க. நம்ம பார்க்குற வீடியோ பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கர் இருபத்தி அஞ்சு சென்ட் பூமி வந்து விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. நல்லா அருமையான பூமி பாருங்க, தெரியுது பாருங்க, இந்த பூமி தானுங்க. ஃபுல்லாக ரோடு பேஸில் வருங்க. ஒரு இரநூறு அடி தார் ரோடு பேஸ் வருங்க. ஒரு ஏக்கரை இருபது சென்ட்டுங்க. இந்த லேண்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பிஏபி வாய்க்கால் பாசனம் வந்து அவைலபிளாக இருக்குங்க. இந்த பூமி வந்து எங்கே லொக்கேட் ஆகிக்குன்னு பார்த்தீங்கன்னா புளிமங்கலம் பக்கத்தில் பொள்ளாச்சி டு தாராபுரம் ரோட்டில் லொக்கேட் ஆகிக்குதுங்க. மெயின் ரோட்லேருந்து பார்த்தா ஒரு கிலோமீட்டர்லேயே அந்த பூமி வந்து லொக்கேட் ஆகிக்குதுங்க. இந்த ஃபென்சிங் தான் பார்டருங்க. தார் ரோடு பேஸுங்க. ரோடு பேஸ் ஃபுல்லாக காமிக்கணுங்க. வாய்க்கால் பாசனம் இதுக்கு அவைலபிளாக இருக்குதுங்க. திருமூர்த்தி மலை வாய்க்கால் பாசனம்ங்க. பூமி வந்து பார்த்தீங்கன்னா செம்மண் பூமிங்க, வடக்கு பார்த்த பூமி. இந்த பூமி பக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா கம்பெனிகளாக இருக்குங்க. பாருங்க, கம்பெனிகளாக இருக்குங்க. நல்லா அருமையான பூமிங்க. டாக்குமெண்ட்டு தெளிவாக இருக்குங்க. நம்ம லேண்டில் கிணறு, போரு, ஃப்ரீ இபி சர்வீஸ் கிடையாதுங்க. பிஏபி பாசனம் மட்டும்தான் இருக்குங்க. மெயின் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப பக்கமுங்க. இதனோட ப்ரைஸ் வந்து ஒரு ஏக்கர் இருபத்தி அஞ்சு சென்ட்டுங்க. ஒன்றே கால் ஏக்கராங்க. மொத்த ப்ரைஸ் அறுபது லட்சம் சொல்கிறாங்க. நேரில் போய் பேசும்போது கொஞ்சம் கம்மி பண்ணி கொடுப்பாங்க. நல்லா சூப்பரான லேண்டுங்க. இந்த லேண்டை பார்க்கணுன்னா எனக்கு கால் பண்ணிங்கன்னா பார்த்துக்கலாமுங்க. நம்பரை வந்து நோட் பண்ணிக்கங்க. Double nine four three nine six seven two nine த்ரீங்க. தொண்ணூற்றொம்பது நாற்பத்தி மூணு தொண்ணூத்தாறு எழுபத்தி ரெண்டு தொண்ணூற்றி மூணுங்க. நன்றி, வணக்கம்.